பிதாமகா பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களுக்கும் அம்மா ஸ்வர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கும் வணக்கம். என் பேர் ஸ்வரூபராணி, சென்னை. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஆந்திரால. நாங்கள் எல்லாருமே வந்து ஆந்திரால இருந்து தான் வந்து இங்கே நாங்கள் உட்காந்துருக்கோம். தமிழ்நாடு மாஸ்டர்ஸ் உலகத்தில் இருந்து நிறைய பேர் வரணும், எல்லா உலகத்திலும் இருந்து இங்கே வந்து பேசணும் நம்ம பிஎம்சியில் உட்காந்து. அதுதான் எங்களோட நோக்கமே. வந்து நிறைய மாஸ்டர்ஸ், தமிழ் மாஸ்டர்ஸ் வந்து தமிழ் மாஸ்டர்ஸ் நிறைய ஸ்பீச்சஸ் கொடுக்கணும். அவங்களோட ஃப்ளூயன்சி தானே இங்கே தேவைப்படுது. தமிழ் தானே மெ முக்கியமாக வந்து நமக்கு தமிழ் தான் தேவைப்படுது இல்லையா? எப்பவுமே வந்து நாங்கள் தெலுங்கு பேசிட்டே இருக்கும்போது எல்லாருக்குமே வந்து அந்த தெலுங்கு பிடிக்கும். தமிழ் பேசிட்டே இருக்கும்போது இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாலேஜோட நாங்கள் பேசுறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரீச் ஆகுது. என்னன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நான் இதில் வந்து பத்ரிஜின்னு பார்த்தது நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு நான் வந்து பத்ரிஜின்னு பார்த்தது. ஆனால் நான் வந்து டூ தௌசண்ட் நைனில் இருந்து திருப்பி வந்து நான் நிறைய சர்வீஸ் பண்ணுறது, தியான பிரச்சாரம், இந்த தியானம் பண்ணுது எல்லாமே பண்ணதுனால எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் என்னன்னா தியான பிரபஞ்சம்ன்ற தமிழ் மேக்ஸின். நம்ம செய்கிற சேவைக்கு, நம்மளுடைய எனர்ஜிக்கு, நம்மளுடைய ஞானத்துக்கு ஒரு பலன்ன்றது கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோம்ன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும், அது யாருக்குமே தெரியாது. நம்மளுடைய சேஞ்சஸ் நமக்கு மட்டும்தான் தெரியும். அது எப்படி நமக்குன்னா நமக்கு தெரியும், நம்ம கிட்ட இருக்கிற குருஜிக்கு தெரியும், அவருக்கு முக்கியமா தெரியும். அதனாலதான் நான் தமிழ், எனக்கு தமிழ் வந்து ஓரளவுக்கு தெரியும். என்ன கூப்பிட்டு நீங்க தான் பார்த்துக்கணும்னு, நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆக்சுவலா அது பார்த்தா ரவுண்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்தது. எனக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸா இருந்தது இந்த தியான பிரபஞ்சம்ன்ற புத்தகம் எப்படி எனக்கு எத்தனை தமிழ் மா தெலுங்கு தெரிஞ்சாலும் அவங்க தமிழ் நல்லா தெரியும். இங்கே வந்து அவங்க பிறந்து வளர்ந்துருக்காங்க, அந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எதுக்கு எனக்கு வந்திருக்குன்றது. அப்போ வந்து என்ன கேள்வி யாருன்னு கேட்கணும், குருஜின்னு கேட்க முடியாது இல்லையா? நான் வந்து ப கிரிஜாராஜன் மேடம் கிட்ட கேட்டேன், எதுக்கு மேடம் இத்தனை மாஸ்டர்ஸ் இருக்கும்போது என்னன்னா அவ்வளோ பெரிய பொக்கிஷம் கடிச்சிருக்கானா சந்தோஷமா இருக்கும், ஆனா அது எப்படி பண்றதுன்றது தெரியாது இல்லையா? எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு ஏன் தெரியாம வந்து அந்த புக்கு வந்திருக்குன்னா எவ்வளவு கஷ்டம் அது. அப்ப சொன்னாங்க, உங்களுடைய எனர்ஜிக்கு வந்து அது கொடுத்துருக்காரு பத்ரிஜின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி ஓகே, அவர் கொடுத்துருக்காரு, கண்டிப்பா நம்ம வந்து ஒரு டூலா தானே நம்ம இருக்க போறோம், கண்டிப்பா எல்லா மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா மாஸ்டர்ஸ் ஆர்டிகல்ஸ் கொடுக்குற மாஸ்டர்ஸ்னு பார்த்தா எனக்கு வந்து அப்பதான் கடவுள்னு பார்த்த மாதிரி இருந்தது.
அவங்க மூலமா தானே இது நடக்கணும். அவங்களை பார்த்த உடனே வந்து நான் ஹக் பண்ணிட்டேன் கோமதி மேடம்னு. இங்க பிரமிட் வேலியில ஃபர்ஸ்ட் புக் வந்து ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம pyramid spiritual society trust masters தான் எல்லாருமே வந்து இது செஞ்சது. ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு போஸ் சார் இருந்தார். அவர் வந்து அவர் சொன்னார், எல்லா ட்ரஸ்ட் மாஸ்டர்ஸும் எல்லாருமே ஹெல்ப் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணோம். ஆனா நம்ம வந்து தியானம் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கிறதுன்றதோட நம்ம பணம் இருக்கு, ஒரே பணம் ஃபுல்லா எடுத்துட்டு நம்ம செலவழிக்கிறோமா? இல்ல இல்ல, தியானம் பண்ண பண்ண அந்த எனர்ஜிஸ் வந்து நமக்கு சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். எப்ப தேவையோ இந்த உலகத்துக்கு நம்ம மூலமா சர்வீஸ் பண்றதுக்காக, அப்ப கண்டிப்பா வந்து அந்த எனர்ஜிஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த எனர்ஜிஸ் எப்படி நான் ஸ்பெண்ட் பண்றது எனக்கு தெரியாது. அதனால பத்ரிஜி அந்த புக்கோட எனக்கு வந்து எனர்ஜிஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ண வைக்கிறார். ஆனா நமக்கு அந்த ஒரு புக்கு படிக்கும் போது பாருங்க, நீங்க புக்கு படிச்சுட்டே இருக்கும்போது நான் நாங்கெல்லாம் முன்னாடி படிக்கும் போது கண்ணு ஒரு டென் பேஜஸ் கூட எங்களால படிக்க முடியாது. கண்களை வந்து அப்படியே மூடிடுவோம். எதுக்குடா இதுன்னா எனர்ஜிஸ் ஜாஸ்தியா இருக்கு, அதனால வந்து படிக்க முடியாது அந்த அளவுக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நான் வந்து ஒரு டைம் புக்கு ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு. நடந்துகிட்டே இருக்கும்பொழுது அந்த பொண்ணு மேல ஒர்க் பண்றாங்க எங்க வீட்டுல தான். நான் இங்க சும்மா கண்ணு கூட மூடல, என்கிட்ட இருந்து அந்த எனர்ஜிஸ் வந்து அந்த லெட்டர்ஸ்ல போகுது. எனக்கு புரியல, என்ன என்னோட எனர்ஜிஸ் வந்து அந்த லெட்டர்ஸ்குள்ள போகுதுன்னா. அப்ப வந்து நான் பத்ரி எது இருந்தாலும் குருஜி கிட்ட கால் பண்ணி கேட்டுடுவேன். கேட்ட உடனே வந்து அது அப்படிதான் மேடம். அப்பதான் எனக்கு புரிஞ்சது, ஒரு புக்கு படிக்கும் போது நமக்கு எதுக்கு ஐஸ் க்ளோஸ் ஆகுதுன்னா, நம்ம ஹையர் மாஸ்டர்ஸ் ஹையர் நாலேஜ் இருக்கும்போது நமக்கு வந்து கண்கள் வந்து க்ளோஸ் ஆகுறது. அப்போ வந்து நம்ம யாரு? இப்ப மேடம் பேசுனாங்க, அந்த ஹையர் மாஸ்டர்ஸ் தான் இங்க வந்து எல்லாருமே வேலை செய்யறாங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. பத்ரிஜி சொல்லுவாங்க, P S S masters all the great masters சொல்லுவாங்க. எதுக்குடா இவர் எப்ப பார்த்தாலும் கிரேட் மாஸ்டர்ஸ் சொல்றாங்கன்னு. அப்பதான் புரிஞ்சது, நான் மேக்சின் பண்ணிட்டே இருக்கும்போது என்னோட எனர்ஜிஸ் அங்கே போய் ரீச் ஆகுது ஒரு புத்தகத்துலன்னா, அப்ப வந்து நம்ம வந்து ஹையர் மாஸ்டர்ஸ் ஹையர் எனர்ஜி சிஸ்டத்துல இருக்கிறதுனால நமக்கு இந்த ஒர்க் வருது, இந்த ஒர்க் வந்து நம்ம செய்யறோம். நான் எதுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நீங்க சாதனை செஞ்சுட்டே இருங்க, சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட நூறு ரூபா பணம் இருந்தா பத்து ரூபா வந்து நம்ம டொனேஷன் கொடுக்குறது கொடுக்கணுமா நம்ம நினைச்சா வந்து கொடுக்க மாட்டோம், கண்டிப்பா நம்ம கொடுத்துருவோம். நான் எவ்வளவு கொடுக்குறேனோ அது எனக்கு வந்து திருப்பி வருது. இப்ப கூட பிராக்டிக்கலா என் மேகசின்ல வந்து எனக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னா யாரோ ஒருத்தர், இப்ப வந்து ஜெயக்குமார் சார் பொண்ணு, அவரோட பொண்ணோட கல்யாணம் இல்ல, சாருக்கு ஒரு கல்லு போட்டேன், சார் எனக்கு வந்து இந்த டைம் மேகசினுக்கு வந்து நீங்க கொடுங்க. அவரு கண்டிப்பா வந்து ஓகே தானே சொல்லணும்.
இந்த டைம் அவர் ஓகே சொல்லிட்டாரு, எஸ் மேடம்னு சொல்லி. எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த எனர்ஜி சிஸ்டமும் அந்த நம்ம பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, வரணும், நமக்கு பணம் தேவைப்படுது, நம்ம கொடுக்கணும். எதுக்கு நிறைய சர்வீஸ், நிறைய அன்னதானம் நடக்குது, பிரமிட்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, இது எல்லாமே நடக்குது. அதனால நம்மளோட எனர்ஜி சிஸ்டம் மூலமா நம்ம நிறைய ஒர்க் பண்ண முடியும்ன்றது வந்து நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள், நான் மட்டும் இல்லைங்க, பிரமிட் நிறைய இந்த உலகத்திலேயே நிறைய மாஸ்டர்ஸ் எக்ஸாம்பிளா இருக்காங்க. அதனால நிறைய சாதனை பண்ணுங்க. மார்னிங் என்ன இத்தனை வருஷம் தூங்கிட்டோமே, எழுந்துட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் எழுந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தியானம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு போடுங்க ஒரு கல்லு. அப்பா வந்து அந்த கல்லு தான் எனக்கு வந்து சக்சஸ் ஆயிரும். கண்களே திறக்கக்கூடாது அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம உட்கார்ந்தா இது எல்லாமே நடக்கும். என்னன்னா நம்ம தியான மகா யக்ஞம் நான் வந்து டூ தௌசண்ட் நைன்ல இருந்து இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஆந்திரால கண்டினியூஸா நான் போய்கிட்டே இருக்கேன். அது ஒரு பெரிய டெவலப்மெண்ட். ஒரு ஒன் இயர்க்கு தேவையான எனர்ஜிஸ் அந்த டென் டேஸ் நம்ம இருக்கிறோம். அங்கே ஹைதராபாத்ல டென் டேஸ் இருக்கு. அந்த டென் டேஸ்ல நமக்கு வந்து அந்த அளவுக்கு எனர்ஜிஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எது நம்ம நினைச்சாலும் அது ராமராவ் சார் சார் சொன்னாங்க பாருங்க, நான் வந்து எந்த தாட் வந்தாலும் அது மேனிஃபெஸ்ட் ஆகுதுன்றது, அது எல்லாமே நடக்கும். யாரும் த்ரீ டேஸ் தான் இருக்கு. அந்த மார்னிங் மியூசிக் மெடிடேஷன்ல எத்தனை ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் அங்கே இறங்கி வர்றாங்க. அது வந்து தேர்ட் டே மாஸ்டர்ஸ் நாங்கெல்லாம் பார்க்குறோம், நம்ம கூட அவங்க உட்கார்ந்து செய்யறாங்க. அதனால தியான மகாயக்னம் அங்க Meditation மட்டும் இல்லை, ஃபுட்டு, கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதனால எல்லா மாஸ்டர்ஸ், நிறைய மாஸ்டர்ஸ் நம்ம பார்க்க முடியும். ஒரு கல்யாணத்துக்கு போனா நம்ம குடும்பத்துல எல்லாரும் பார்க்குறோம் இல்ல, சந்தோஷமா இருக்கும். அதே நம்ம தியான மகாயக்னத்துக்கு போய் போனோம்னா வசுதைக குடும்பத்துல இருக்கிற எல்லா ஆன்ம நண்பர்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதனால கண்டிப்பா தியான மகா யக்ஞம் மட்டும் இல்ல, எங்க ப்ரோக்ராம்ஸ் நடந்தாலும் கண்டிப்பா சென்னையிலோ இங்க சரௌண்டிங்ஸ்லோ எல்லாமே போங்க. முதல்ல இங்கே பாருங்க, அகத்தியர் பிரமிடுக்கு எல்லாருமே கண்டிப்பா வாங்க. இந்த த்ரீ டேஸ் இன்னைக்கே புக் பண்ணிடுங்க. யாராவது புக் பண்ணலைன்னா இன்னைக்கே புக் பண்ணிட்டு எல்லாமே கிளம்பலாம். Thank you so much இந்த வாய்ப்புக்கு.